வணக்கம், உங்கள் விக்கிராஜ். Cristiano Ronaldo. Cristiano Ronaldo பத்தி பெரும்பாலும் சொல்ல போனா இவர் வந்து உலகத்திலே தலை சிறந்த கால்பந்து வீரர். இவரை பத்தி குறிப்பா சொல்ல போனா அவருடைய நாட்டுக்காக 850 கோல் கிட்ட அடிச்சிருக்காரு. நிறைய கால்பந்து வடிவமைச்ச கோப்பைகள் நிறைய வாங்கியிருக்காரு. அனைத்து நாடுகளிலும் இவருடைய பெயர் தெரியாத ஆளே இருக்க மாட்டாங்க. அந்த மாதிரி மிக தலை சிறந்த கால்பந்து வீரர்னா கிறிஸ்டியானோ ரொனால்டோ. ஆனா அந்த கிறிஸ்டியானோ ரொனால்டோவை பத்தி இப்ப பரவலா எல்லாருமே பேசிட்டு வராங்க. என்னடா அது கிறிஸ்டியானோ ரொனால்டோவுக்கு என்கேஜ்மெண்ட் அப்படின்ற மாதிரி தான் அதிர்ச்சியான செய்தியாவே இருந்தது. இது வேற ஒண்ணும் இல்லைங்க, கிறிஸ்டியானோ ரொனால்டோவும் ஜார்ஜியானா ரோட்ரிக்ஸ்ன்றவங்களும் 2016ஆம் ஆண்டு ரெண்டு பேருமே லிவிங் டுகெதர் சொல்லுவாங்க பாத்தீங்களா, அந்த மாதிரி வாழ்க்கை வாழ்ந்துட்டு வந்திருந்தாங்க. அவங்களுக்கு 5 பிள்ளைகள் பிறந்திருக்காங்க. சுமார் குறிப்பா சொல்ல போனா இப்ப கூட லேட்டஸ்டா ட்வின்ஸ் பேபி பிறந்ததா சொல்லப்படுது. டோட்டலா 5 பிள்ளைகள் இருக்காங்க. இவங்களுடைய மிகப்பெரிய கனவு என்னன்னு பாத்தீங்கன்னா, இவங்க திருமணம் செய்து கொள்ளாமலே இவங்களுடைய வாழ்க்கையை வாழ்ந்துட்டு வந்திருக்காங்க. ஆனா இவர் வந்து அவருடைய காதலியை எவ்வளவு நேசிக்கிறாருன்றத குறிப்பா செய்து காட்டணும் அப்படின்ற மாதிரி தான் இப்ப என்கேஜ்மெண்ட் நடந்திருக்கு. இவங்களுடைய காதலியை பத்தி குறிப்பா சொல்ல போனா இவங்க வந்து ஒரு மாடல். இவங்க ரெண்டு பேருமே 2016ஆம் ஆண்டுல இருந்து ரெண்டு பேரும் வாழ்ந்துட்டு வராங்க. இப்போ அவங்களுக்கு வந்து என்கேஜ்மெண்ட் நடந்திருக்கு. அந்த என்கேஜ்மெண்ட்டை பத்தி பேசுறதை விட அந்த என்கேஜ்மெண்ட்ல அவங்க போட்டாங்க பாத்தீங்களா மோதிரம், மோதிரத்தோட மதிப்பு எவ்வளவுன்னு பாத்தீங்கன்னா 35 கேரட்னு சொல்றாங்க. அது சுமார் 5 மில்லியன் சொல்றாங்க. அது இந்திய மதிப்புல 8 கோடி ரூபான்னு சொல்றாங்க. உலகத்திலே மிகவும் விலை உயர்ந்த மோதிரம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இதை பத்தி தான் பயங்கரமா எல்லாருமே பேசிட்டு வராங்க. அவங்களுக்கு வந்து 2026ஆம் ஆண்டு வந்து கல்யாணமும் நடைபெற இருக்கிறதாக சொல்லப்படுது. உண்மையிலேயே உலகில் தலை சிறந்த கால்பந்து வீரர்னா அது கிறிஸ்டியானோ ரொனால்டோ. அது வந்து யாராலையும் மறக்கடிக்கவும் முடியாது, யாராலையும் எதிர்மறையாகவும் பேச முடியாது. அவ்வளவு பெரிய ஜாம்பவானுக்கு இப்பதான் திருமணம் நடைபெறுதா அப்படின்ற மாதிரி எல்லாரும் பேசிட்டு வராங்க. அவருடைய வாழ்க்கையில அவர் செய்த சாதனை உண்மையிலே மிகவும் பிரபலமான சாதனையாகவும் இருக்குது. இந்த வீடியோ மூலியமா உங்களுக்கு உள்ள டவுட் கிளியரா இருக்குன்னு நம்புறேன். மேலும் இன்னொரு வீடியோல உங்களை சந்திக்கிறேன்.